Prabajamum nanum. இந்த ப்ர யூனிவர்ஸ் இருக்குல்ல, இந்த யூனிவர்ஸ் வந்துங்க நம்மளை பார்த்துக்கிற மாதிரி யாரும் நம்மளை பார்த்துக்க மாட்டாங்கங்க. நம்ம சில நேரத்தில் சொல்கிறோம் இல்லையா, நமக்கு யாரும் இல்லை, நமக்கு யாரும் இல்லை, எல்லாமே நம்மளா பண்ண வேண்டியது இருக்குது, ஏன்னா நமக்கு யாரும் இல்லை, இவங்கள பாரு அவங்களுக்கு எல்லாம் இருக்காங்க, குழந்தைய பார்த்துக்க ஆள் இருக்காங்க, எனக்கு இல்லை, எனக்கு வந்து உதவி செய்ய ஆள் இல்லை, அவங்களுக்கெல்லாம் இருக்காங்க, என்னால் முடியல அப்படிலாம் நம்ம சொல்கிறோம்ல. உண்மையே நீங்கள் வந்து பிரபஞ்சத்தை நம்பி பாருங்கங்க, உண்மையே வந்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நமக்கு யாருமே தேவையில்லை, அதுவே போதும். ஏன்னா நம்மளை இந்த உலகத்தில் படைச்ச பிரபஞ்சத்துக்கு தெரியாததா நம்ம கூட இருக்கிறவங்களுக்கும் நம்மளை பற்றி மற்றவங்களுக்கும் தெரியும். இப்போ பேரண்ட்ஸே உங்களுக்கு ஒரு காலகட்டம் வரைக்கும் தாங்க நமக்கு வருவாங்க. ஏன்னா நம்மளை வளர்த்து விடுறதோ, நமக்கு வேலை வாங்கி கொடுக்குறதோ, நமக்கு சாப்பாடு போடுறதோ, இதோட அவங்க கடமை முடிஞ்சிருது. ஆனால் பிரபஞ்சத்தோட கடமை நம்ம இந்த உலகத்தை விட்டு போகிற மட்டும் இருக்குங்க. நீங்கள் பிரபஞ்சத்தை யாரெல்லாம் நம்புறீங்களோ அவங்களெல்லாம் பிரபஞ்சம் கைவிடவே விடாது. ஏன்னா அதற்கான சக்தி வந்து கொடுக்கறதே நம்ம தான்.